அகம் புறம் சமையலறையில் திருநெல்வேலி 5 கப் பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இதில் 5 பொருட்கள் தேவைங்க. தேவையான பொருட்கள் ரொம்ப சுவையாக இருக்குங்க. அதாவது ஒரு டம்ளர் கடலை மாவு, நல்ல பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர், அதாவது 300 கிராம் கடலை மாவு. அதே அளவு தேங்காய், திருவுன தேங்காய் பூ, சீனி வந்து 1க்கு 2, அதே மாதிரி எண்ணெயும் 1 ஒரு டம்ளர். நான் இதில் 3/4 டம்ளர் எண்ணெய் எடுத்திருக்கேன். இன்னொரு 1/4 டம்ளர் நெய் உருக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் பால். மொத்தம் 5 பொருள்: கடலை மாவு, தேங்காய் பூ, பால், எண்ணெய், நெய். அதாவது பாதி பாதி நெய், அதாவது அரை டம்ளர் நெய், அரை டம்ளர் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பால் ஒரு டம்ளர். எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டுக்கலாம். முதல்ல கடலை மாவு போட்டிருக்கேன், அப்புறம் தேங்காய் பூ போட்டிருக்கேன், அப்புறம் நம்ம சீனி 2 டம்ளர் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பாலையும் ஊற்றி நல்லா கிளறிக்கணும், நல்லா கிண்டிக்கணும். இது இப்போ நீங்கள் அடுப்பில் எதுவும் வைக்க வேண்டாம். வைக்கிறதுக்கு முன்னே குட்டியாடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நல்லா அந்த காலத்து பெரிய பித்தளை சட்டி இருந்தால் அது வச்சுக்கலாம். இல்லைனா இப்போ தான் ப்ரெஷர் பேன் நல்லா அடி கனமாக இருக்குல்ல, அதை வச்சுக்கோங்க. இப்போ தூக்கி அடுப்பில் தூக்கி அப்படியே வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த எண்ணெயை ஊற்றிட்டேன் நான் ஃபுல்லாத்தையும். நான் எடுத்து வச்சுருக்க அரை டம்ளர் எண்ணெயை ஊற்றிட்டேன். நல்லா இன்னொரு அரை டம்ளர் நெய்யை என்ன செஞ்சுருக்கேன், உருக்குறேன் நான். நீங்கள் உருக்கி வச்சுக்கோங்க. இதை நல்லா அடுப்பை பற்ற வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு மொத்தத்தில் இது முடிக்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷம், 1/4 மணி நேரம் ஆகுங்க. நீங்கள் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்க நம்ம உருக்கி வச்சுருக்க நெய் அதில் ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கடைசி 5 நிமிஷத்தில் மொத்த நெய்யும் அதில் ஊற்றிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணும். அதாவது மைசூர் பாவும் இதே பக்குவம் தான், பக்குவம் இது தான் நீங்கள். ஆனால் இது வந்து 5 பொருளால் செய்கிறதுனால 5 கப் பர்ஃபின்னு சொல்லுவோம் நம்ம. இங்கே திருநெல்வேலியில் அடிக்கடி செய்வோம் நாங்கள் எங்கள் வீட்டில். சென்னையிலையும் இது ஃபேமஸ், நிறைய பேர் செய்வாங்க. இப்போ உடனே அது என்ன செய்யாது, நல்லா தண்ணி கரைஞ்சிரும், நல்லா சுண்ட வராது. இப்போ நீங்கள் அது 1/4 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் தான் சுண்ட ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் வந்து என்ன செய்யணும், கையை விடக்கூடாதுங்க. நீங்கள் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். கையை எடுத்துட்டிங்கன்னா அடியில் புடிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி ஊற்றி என்ன செய்யணும், நீங்கள் கிண்டணும். அது கடைசி டைம் கரெக்டாக நீங்கள் ஊற்றுறது கரெக்டாக இருந்தால் தான் பர்ஃபி துண்டு போட வருங்க. அதாவது அந்த அடியில் ஒட்டாமல் உருண்டு வரும், அப்படியே அல்வா மாதிரி வந்துடும். அல்வாக்கு அடுத்த ஸ்டேஜ் அந்த முறுமுறுன்னு ஒரு ஓரம் ஃபுல்லாக ஒட்டும். பாருங்கள், நெய்யை ஃபுல்லாக ஊற்றிட்டேன் நான். இந்த 15 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. நல்ல சுவையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து சீனிக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை 2 டம்ளர், அதாவது நாட்டு சக்கரை இனிப்பு கம்மியாக இருந்ததுன்னா 2.5 டம்ளர் போட்டுக்கோங்க. இனிப்பு கரெக்டாக இருக்கணும்னா 2 டம்ளர் போட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரையிலும் செய்யலாம். ஆனால் இந்த பர்ஃபி நிறம் கிடைக்காது, நிறம் மாறிடும், அவ்வளோதான். பர்ஃபின்னா கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருக்கும். எங்கள் ஊரில் பர்ஃபி வந்து வெறும் கடலை மாவில் செய்வோம். இது நான் 5 பொருள் போட்டு செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டாக இருக்கும். முழுக்க நெய் போட்டும் செய்யலாங்க, நல்லாயிருக்கும்.
நான் பாதி பாதி போட்டிருக்கேன். பாதி சன்ஃப்ளவர் ஆயிலும் பாதி நெய்யும் போட்டிருக்கேங்க. இந்த பாருங்கள், இந்த அடி சுருண்டு வந்துடுச்சு. இப்போ நல்லா அல்வா மாதிரி ஒரு சட்டியில் எண்ணெயை தடவி ஊற்றிட்டு அந்த பாருங்கள், ஒட்டவே இல்லை பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. அப்படியே தூக்கி நீங்கள் அதில் தட்டிட்டு அப்படியே விட்டுறணும். நீங்கள் முதல்ல அதை எதுவும் தொடக்கூடாது, டச் பண்ணக்கூடாது. ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் துண்டு போட முடியும். நீங்கள் அந்த அந்த ஒட்டாமல் குக்கரில் ஒட்டாமல் வரணும். அப்போ தான் நீங்கள் அதில் தட்ட முடியும். நல்லா உருண்டு கட்டியாக வரணும், அப்போ தான் தட்ட முடியும். இப்போ பாருங்கள், நான் எடுத்து வெட்டி துண்டு போடலான்னு பார்த்தேன். ஆனால் இது பாருங்கள், இப்படி உள்ளே போகலை. அப்போ இன்னும் ஆறலைன்னு அர்த்தம். கொஞ்சம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிங்கன்னா நல்லா அழகாக ஒரு 1/4 மணி நேரம் கழித்து ஆறுனதுக்கப்புறம் துண்டு போடுங்க. நல்லா சூப்பரான 5 கப் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.